சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று வசனம் ஏழு. உன் பக்கத்தில் ஆயிரம்பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. சில மனிதர்கள் சொன்ன வார்த்தைகளை கேட்டு, இல்லை சிலவைகளை பார்த்து என் வாழ்க்கையில் ஏதாவது ஆயிருமோ, இல்லை இந்த மனுஷன் சொன்னது என் வாழ்க்கையில் நடந்துருமோ, இல்லை நான் பார்த்த சில விஷயங்கள் அது ஏதாச்சும் அட்டாக் பண்ணிருமோ, ஏதாவது ஒரு பாதிப்பு நடந்துருமோ, இந்த மாதிரி பயத்தில் இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் பக்கத்தில் என்ன நடந்தாலும் அது உங்களை அணுகாதான். சில வார்த்தைகளை கேட்டு பயத்தோடு இருக்கிற நீங்கள் இப்போ என்ன தெரியுமா சொல்ல போறீங்க? நான் பயப்பட மாட்டேன். நான் பயப்படுறதற்கு என் அப்பா எனக்கு பயத்தின் ஆவியை தரலல்ல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை தந்திருக்கிறார். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழுல சொல்லப்பட்டிருக்குது. அந்த வசனத்தை சொல்லிட்டு, என் பக்கத்தில் ஆயிரம் விழலாம், என் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் விழலாம், ஆனால் என்ன ஒன்றுமே அணுகாது, என்னை சார்ந்த யாருக்கும் எந்த பாதிப்புமே இருக்காது அப்படின்னு விசுவாசமா வசனத்தை சொல்லிட்டே இருங்க. நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லிட்டே இருங்க. உன்னதமானவருடைய மறைவில் நான் இருக்கிறேன், என்னை சார்ந்த எல்லாமே உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறது. இதை சொல்லிட்டே இருங்களேன். உங்களுக்குள்ள இருந்த அந்த பயம் மாறி உங்களுக்கு விரோதமாக எழும்பின மனிதர்கள் கண்கள் காண கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். இதுவரைக்கும் நிற்க வைத்திருக்கிறார் என்றால் இனிமேலும் நிற்க வைப்பார். அதனால பயப்படாதீங்க. பயப்படுற மாதிரி சூழ்நிலைகள் நம்மளை சுற்றிலும் வந்துட்டு தான் இருக்கும். டெய்லி ஏதாச்சும் ஒன்று நடந்துகிட்டே இருக்கும், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே தான் இருப்பான். அதனால மனிதர்களை தயவு செஞ்சு பகைக்காதீங்க. அது உங்கள் பின்னாடி இருக்கிற அந்த ஆவியை கடிந்து ஜெபிங்க. உங்களை ஒன்றுமே அணுகாதுங்க. எல்லாரையும் நேசிக்கலாம். நேசிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபோன் பண்ணி ரொம்ப நேரம் அவங்கக்கிட்ட அந்த கதை இந்த கதை அவங்கள பற்றி மற்றவங்கள பற்றி பேசுகிறதோ, அவங்க வீட்டில் போய் உட்கார்ந்து ரொம்ப நேரம் பேசுகிறதோ வேண்டாம். அப்படிப்பட்ட கனெக்ஷன் இல்லாதபடிக்கு இருதய அளவில் யாரை குறித்தும் கசப்போ வெறுப்போ கோவமோ யார் மேலேயும் எந்த வருத்தமோ நமக்கு வேணாம். உங்களுக்கு எல்லாமுமாய் ஏசப்பா உங்க கூடவே இருக்கிறாங்க. மனுஷ அன்பை தேடி போகாதீங்க. எந்த மனுஷங்களுக்காகவும் அழாதீங்க. இப்படி பேசிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு. ஏன்னா அவங்க பண்ணுறதோ அவங்க பேசுகிறதோ உங்கள் வாழ்க்கையில் இனிமே நடக்க போகிறதில்ல. நீங்கள் வசனத்தை நம்புறீங்க, நீங்கள் வசனத்தை அறிக்கையிடுறீங்க. அந்த வசனம் மாம்சமாகி உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யும். நீங்களும் பார்ப்பீங்க, அவர்களும் பார்ப்பாங்க. நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க. இயேசுவின் நாமத்தினால பயத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்குள்ள இருக்கிற பயம் இப்பொழுது மாறுகிறது.
இருதயத்தை கர்த்தர் லகுவாக்குகிறதற்காக ஸ்தோத்திரம். வசனத்தை சொல்லி அதை அவங்க வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள கர்த்தர் அவங்களுக்கு உதவி செய்யுங்க. இவர்கள் வாழ்ந்திருப்பார்களாக. எல்லா கண்கள் காண இவர்கள் வாழ்ந்திருப்பார்களாக என்று மனசார ஆசீர்வதிக்கிறேன். இவங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட எதுவும் வாய்க்காது, இவர்களை அணுகாது. நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. யாரையும் பகைக்காதீங்க. கர்த்தருக்குள்ள எப்பவும் சந்தோஷமா இருங்க. ஏசப்பா அவங்க கூடவே இருக்கிறாங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.